அத்தியாயம் பத்தொன்பது. யார் அந்த கதிரவன்? ஊர் தலைவர் மணிகண்டனின் வீட்டில் மித்ரன் வாசு மற்றும் பாலாவிடம் நடந்ததை குறித்து விசாரித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது பாலா தன் காதலிக்கும் பெண் பற்றி கூறியதும் அந்த பெரியவரின் எச்சரிக்கை மித்ரனுக்கு ஞாபகம் வந்தது. பாலா காதலிக்கும் பெண்ணின் பின்னால் அவன் சுற்றினால் அவனுக்கு மரணம் நிச்சயம் என்று அந்த பெரியவர் கூறியிருந்தார். அவர் கூறியதை நினைத்து பார்த்த மித்ரன் பாலாவை யோசனையோடு பார்த்து, பாலா, எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லு, நீ வசுந்தராவை காதலிக்கிற என்று கேட்டான். அதற்கு பாலா, ஆமா ஆமா, எனக்கு வசு வேணும், ஆ ஆமா என்று வலியில் அனாத்தி கொண்டே கூறினான். உடனே மித்ரன், அப்புறம் நீ ஏன் உமாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்திக்கிட்ட? உங்க அப்பா கல்யாண ஏற்பாடு பண்ணும்போது அவரை தடுக்க வேண்டியது தானே என்று கேட்டான். அப்போது வாசு, இத பத்தி நான் கேட்டுட்ட இருக்கும்போது தான் அந்த பேய சுத்தி சுத்தி அடிச்சது, திரும்பியும் என்னடானா இதையே கேட்கிற, ஐயோ முடியல, என் பாடி தாங்காது என்றான். அவன் கூறியதை பொருட்படுத்தாத மித்ரன், பாலா நீ சொல்லு என்று பாலாவையை பார்த்து கேட்டான். மித்ரன், உங்களுக்கு தெரியும் தானே எங்க அப்பாவோட பிடிவாதத்தை பத்தி. நான் பெரிய வீட்டு பெண்ணை கல்யாணம் பண்ண, அதனால நம்ம குடும்பத்துக்கு நிறைய லாபம் இருக்கு அப்படின்னு சொல்லி உமாவை என் தலையில கட்ட பாக்குறாங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே வசுந்தரா தான் எனக்கு இஷ்டம், எனக்கு வசுந்தரா தான் வேணும். எவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து வசுந்தரா கிட்ட என் காதலிய சொல்லி இருப்பேன் என்று மனதில் இருந்ததை கூறி புலம்பினான் பாலா. ஆமாம், நீ உன் லவ்வை சொன்னா மட்டும் வசுந்தரா உடனே ஒரு மாலையை வாங்கிக்கிட்டு வந்து உன் கழுத்துல போட்டு நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருவா பாரு, பேசுறான் பைத்தியக்காரன். ஐயோ வலிக்குதுடு அண்ணா, அப் முடியல என்று வலியில் பாலாவை கேலி செய்தான் வாசு. அவன் கூறியதை கேட்ட கோபமடைந்த பாலா உடனே வாசுவை பார்த்து, உனக்கு என் காதலோட வலி புரியுதாடா? கண்டிப்பா வசுந்தராவுக்கும் என்னை பிடிக்கும், அதான் நான் உங்களுக்கு ஒரு நாள் நிரூபிக்க தான் போறேன் என்ற கோபமாக கூறினான். அதற்கு வாசு, அந்த ஒரு நாள் வருமோ வராதோ, நீ சொன்ன மாதிரி என் வலி உனக்கு புரியுதாப்பா? ஏன்பா என்ன அடி இப்போ எனக்கு தூக்கி விட சாமி என்று படுக்கையில் எழுந்தான் வாசு. உடனே மித்ரன், நீங்க ரெண்டு பேரும் தூங்காம நாளைக்கு பொண்ணு வீட்டுல நடக்கிற விஷயத்துக்கு மாப்பிள்ளையை நீ கண்டிப்பா கலந்துக்கணும் என்றான். அதற்கு பாலா, மித்ரன் எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் இங்கேயே எங்கேயும் போக மாட்டேன் என்று கூறினான் உறுதியாக. அப்பொழுது மித்ரன், நாளைக்கு நடக்க வேண்டியது ஒழுங்கா நடக்கட்டும். இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பற்றி நான் கொஞ்சம் யோசிச்சு உனக்கு முடிவை சொல்றேன். ஏதாவது யோசனை இருந்தா உன்கிட்ட வந்து சொல்றேன். இப்போ நீ தூங்கு, நாளைக்கு கிளம்பி எந்த பிரச்சனையும் பண்ணாம பொண்ணு வீட்டுக்கு போ என்றவன் அந்த அறையின் விளக்கை அணைத்துவிட்டு வெளியேறினான். வெளியேறிய மித்ரன் மனதிற்குள் ஒரு கொடிய எண்ணம் துளிர்விட்டது. அவன் தனக்குள் சிரித்து கொண்டான். இனி எல்லாமே நான் தான். உனக்கு கல்யாணம் நடக்காது பாலா, நீ கவலைப்படாம தூங்கு என்று மனதில் நினைத்தான் சிரித்து கொண்டே என்றான். சூர்யாவின் அறையில் வசுந்தராவிடம் பேசிவிட்டு சூர்யா மிகுந்த புத்துணர்ச்சியுடன் அறைக்குள் நுழைந்தான். மனோஜ் ஜன்னல் சாத்தி வைத்ததால் கீழே என்ன நடந்தது என்று நண்பர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவன் சந்தோஷமாக வருவதை பார்த்த கண்டிப்பாக வசுந்தராவிடம் தன் காதலை கூறியிருப்பான், அவள் சம்மதித்திருப்பாள் என்று தான் நண்பர்கள் நினைத்து கொண்டிருந்தனர். அப்பொழுது மனோஜ் சூர்யாவை அழைத்தான். சூர்யா வந்துட்டியா? இங்க வா வா உட்காரு, சொல்லு கேட்கலாம் என்றான். உடனே கௌதம் முகத்தில் பத்தாயிரம் வாட்ஸ் பல்ப் எரியது மாதிரி அவ்வளவு பிரகாசமாக இருக்கும். என்னடா சூர்யா பண்ண என்று கூறி ஒரு விதமான வெக்கச்சிரிப்புடன் சிரித்தான். இருக்காதா பின்ன, அவளோட இத்தனை நாள் ஆசை இன்னைக்கு நடந்துருச்சு. என் சூர்யா சந்தோஷமா தானே என்று கேட்டான் ராம். ஆமா, என்ன ரொம்ப வருஷத்துக்கு ஆசை, என் கனவு, என் வசுந்தரா என்று கூறிக்கொண்டே அழகாய் புன்னகைத்தான் சூர்யா. சரிடா, நீ சிரிச்சது போதும், என்கிட்ட சொல்லு, என்ன பேசிக்கிட்டீங்க, எல்லாம் ஓகே தானே என்று கேட்டான் மனோஜ். நீ சொன்னதுக்கு வசுந்தரா என்ன பதில் சொன்னா, ஓகே சொல்லிட்டாளா என்று ஆர்வமாக கேட்டான். அதற்கு சூர்யா சிரித்து கொண்டே, அவ குட் நைட் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டா என்றான். உடனே கௌதம், டே அவ குட் நைட் சொன்னதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுறியே என்று அவளை கோபமாக பார்த்தான். டே சூர்யா, நீ அவகிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணையா இல்லையா, அதை சொல்லுடா என்றான் ராம். அதற்கு சூர்யா, ஐயோ அதையெல்லாம் இல்லடா, நான் இப்போ எதுக்கு லவ் எல்லாம் சொல்ல போறேன் என்று யதார்த்தமாக கேட்டான். அட பாவி, அப்போ நீ என்னதான் சொன்ன அவகிட்ட போய் ஏதாவது ரொமான்டிக்கா பேசுனியா இல்லையா என்று கேட்டான் கௌதம். அதற்கு சூர்யா, நானும் அவளுக்கு குட் நைட் தான் சொன்னேன், அதற்கு பதில் அவ குட் நைட் சொல்லிட்டு போயிட்டா என்றான். நண்பர்கள் மூவரும் ஒரு சேர பெருமூச்சு விட்டனர். உடனே கௌதம், அதுக்கு என்னடா இப்படி அசடு வழிய வெக்கப்படுற, பார்க்க சகிக்கல, இன்னும் இல்லாத விஷயத்தெல்லாம் இவ்வளவு பில்டப் எதுக்கு என்று அவனை பார்த்து முறைத்தான். அதை கேட்ட கௌதம், டே கௌதம், உனக்கு என்னடா தெரியும், குட் நைட் சொன்னாலும் அது அவ என் அத்தை பொண்ணு சொல்லி இருக்கா, அவன் சந்தோஷப்பட்டு தானே ஆகணும் என்றான். அத்தை பொண்ணு தானே குட் நைட் சொன்னா, ஏதோ அம்பானி பொண்ணு வந்து இவனுக்கு குட் நைட் சொன்ன மாதிரி சீன் போடுறான் என்றான் கௌதம். சூர்யாவை பார்த்து அவனை கேலி செய்யும் தோணியில் கூறினான். அதற்கு ராம் கௌதமை முறைத்து, வாய மூடு, பேசாம படுத்து தூங்க, வயிறு நிறைய கொட்டிக்கிட்டதானே, இப்போ நல்லா தூங்குடா என்று அவனை அதட்டினான். டே சூர்யா, நீயும் சீக்கிரமா தூங்கு, அப்பதான் காலையில சீக்கிரமா போய் வசுந்தராவுக்கு குட் மார்னிங் வசுந்தரா அப்படின்னு சொல்லி முடியும் என்று கௌதம் தன் தலையில் அடித்து கொண்டு உறங்கி சென்றான். இப்படி பேசிக்கொண்டே நண்பர்கள் அனைவரும் உறங்கிவிட்டனர். இரவு ஒரு மணி. சூர்யா படுத்திருக்கும் அறையில் ஜன்னல்கள் கதவு திறந்திருந்தது. ஜன்னலின் வழியாக குளிர்ந்த காற்று சூர்யாவை வருடிக்கொண்டு இருந்தது. அவனது நெற்றியில் வேர்வ துளிகள் பூத்திருந்தன. சூர்யா ஆழ்ந்த கனவில் இருந்தான். அவனது கனவில் ஒரு பெரிய அரண்மனை, வானுயர கட்டடம் இருந்தது. அந்த அரண்மனையின் ஒரு பகுதியில் சூர்யா ஒரு குதிரையின் மீது அமர்ந்திருந்தான். அவனை சுற்றி ஏழு எட்டு பேர் குதிரை மீது வாள் ஏந்தி அமர்ந்து இருந்தனர். அவன் அணிந்திருந்த ஆடை ஒரு போர் வீரனின் ஆடை போன்று இருந்தது. அவன் அந்த அரண்மனையில் மற்ற வீரர்களுடன் வாள் வீச்சு செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த அரண்மனையில் பக்கவாட்டில் உள்ள நிலம் முற்றத்தில் ஒரு பெண்ணி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளது அழகு இந்த இந்த இவ்வுலகில் யாரையும் ஒப்பிட முடியாத அளவுக்கு பேரழகியாக இருந்தாள். தனது நீளமான கூந்தலை தன் கைகளால் கோதிக்கொண்டே சூர்யா வாள் பயிற்சி செய்வதை பார்த்து கொண்டிருந்தாள். அவளை கண்ட மாத்திரத்தில் சூர்யா தனது வாளை சுற்றுவதை நிறுத்தினான். அந்த பெண்ணின் வைத்த கண் வா எடுக்காமல் சூர்யா பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது சூர்யா அந்த பெண்ணை பார்த்து வசுந்தரா என்று அழைத்தான். அந்த பெண் பதிலுக்கு அவனை கதிரவன் என்று அழைத்தாள். இதற்கு மேல் சூர்யாவால் அவன் உடலில் உஷ்ணத்தை தாங்க முடியவில்லை. அவன் திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தான். அவன் உடல் முழுக்க வேர்வையால் நினைத்திருந்தன. இதை இதயம் வேகமாக துடித்து, இது கனவு, இது ஏன் இப்படி ஒரு கனவு, நான் எதுக்காக ஏதோ ஒரு பெரிய அரண்மனைக்கு போய் வாள் சண்டை போட, அந்த அரண்மனை அவ வசுந்தரா, ஏன் வசுந்தரா, ஏன் இப்படி கதிரவன் அப்படின்னு கூப்பிடுறா, அவ பார்க்கிற ஒரு இளவரசு மாதிரி, இல்ல இல்ல கனவுதான், கதிரவன் யார் அது, இது கனவுதான், என அவன் மனதுக்குள் பேசிக் கொண்டிருந்தான். அப்போது அந்த அறையில் ஒரு கருப்பு நிழல் உலாவிக் கொண்டு இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டான். அந்த அறையில் கௌதமின் குரட்டை சத்தமும் மட்டுமே தான் கேட்டது. நண்பர்கள் அனைவரும் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தனர். பால்கனியை அருகே ஒரு நிழல் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டு இருப்பதை கவனித்தான். யார் அந்த இந்த நேரத்தில் நம் பெட்ரூம்ல என்று யோசித்த சூர்யா சற்று மெதுவாக எழுந்து ஓசைப்படாமல் நடந்து அறையின் விளக்கை போட்டான். உடனே அந்த அறை பிரகாசமானது. பால்கனியில் அருகே இருந்த நிழல் இப்போது சூர்யாவிற்கு நன்றாக தெரிந்தது. அதை பார்த்த சூர்யா, டே ஜான், நீதானா என்று கேட்டபடி பெருமூச்சை விட்டான் கொண்டான். உடனே ஜான், ஏன் நீ இன்னும் தூங்கலையா சூர்யா என்று கேட்டான். அதற்கு சூர்யா, ஆமாண்டா, காலையில நீ இன்னும் தூங்கலையா இருக்க என்று அங்கு போய் நடந்துகிட்டு இருக்க என்று கேட்டான். இல்லடா, எனக்கு என்னமோ தூக்கம் வரல. சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டு வா, இவன் இவனுங்களாச்சு நல்லா தூங்கட்டும் என்றான் ஜான். இரவில் புரண்டு புரண்டு படுத்த ஜானும் கொஞ்சமாக தூங்கவில்லை. அவன் எதையோ ஆழமாக சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் வேலை சம்பந்தமாக விஷயங்கள் அவன் மன எண்ணங்களில் ஓடிக்கொண்டிருக்க ஒரு அழகிய பெண் உருவம் ஜானின் மனதை அடிக்கடி வந்து சீண்டிக் கொண்டே இருந்தது. அந்த அழகிய பெண் வெள்ளை தாவணியை அவன் முன் வந்து அழகாய் அவனை பார்த்து சிரித்து, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு என்று கூறுவதை அவன் மனக்கண்ணால் வந்து வந்து போனது. அது வேறு யாரும் இல்லை, உமா. ஜானின் நினைவுகளில் வெகுவாக தொல்லை செய்து கொண்டிருந்தாள். ஜான் இவ்வளவு முயன்றும் அவனால் உமாவின் முகத்தை நினைப்பதை தடுக்க முடியவில்லை. ஜான் ஒரு கட்டத்தில் படுக்கையை விட்டு எழுந்து பால்கனியில் நடக்க துவங்கினான். அங்கே தெரிந்த அழகிய மற்றும் முழுமை பெறாத நிலவை தலை தூக்கி பார்த்தான். சிறிது நேரம் அப்படியே அவன் நின்று கொண்டிருக்க அப்பொழுது கீழே கிணற்றடியில் ஏதோ சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கேட்டது திடுக்கிட்டு ஜான் கிணற்றடியை எட்டி பார்த்தான். அங்கே யாரோ இரும்பு அடிக்கும் சத்தம் கேட்டது. நன்கு எட்டி பார்த்த ஜான் அங்கே ஒருவர் நின்று சுவரில் ஆணி அடிப்பதை பார்த்த அவர் வாயில் எதையோ முணுமுணுத்துக் கொண்டே ஆணியை சுவற்றில் அடித்து பின் வீட்டில் உள்ள அனைவரையும் காலடிப்பட்ட மண்ணை ஒரு கருப்பு துணியால் கட்டி அந்த துணியை அந்த ஆணியை சுற்றி வைத்து அவர் அவர் வேற யாரும் இல்லை, சூர்யாவின் மாமா மாடசாமி மற்றும் சித்தப்பா சோமன் அவர்களின் அருகே வேலைக்காரன் முத்து அவர்களுக்கு உதவி செய்து கொண்டு இருந்தான். நேற்று மதியம் சோமன் பெண்களை அழைத்து கொண்டு வீடு வரும்போது அவன் பின்னால் ஒரு கருப்பு நிழல் பின்தொடர்வதை பார்த்தான். அதை பார்த்து பயந்து போன சோமன் அந்த தீய சக்தி வீட்டிற்குள் வராமல் இருக்க வேண்டும் என இந்த இரவு செய்ய வேண்டும் என்று மூவரையும் அழைத்து வந்திருக்கிறார். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்தவுடன் ஜான் புரிந்து கொண்டான். அவர்கள் எந்த தீய சக்தியும் இந்த மாளிகைக்குள் நுழையாத வண்ணம் மாளிகையின் நாலாபுறமும் ஆணியை அடித்து பூஜை செய்கிறார்கள் என்று. அவர்களின் பூஜையை முடிந்தவுடன் அவர்கள் மூவரும் அங்கிருந்து சென்று விட்டனர். அதன் பின் சிறிது நேரம் அவன் அங்கேயே உலவினான். இப்போது திடீரென ஜான் நிற்கும் இடம் பிரகாசமானது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தபோது அங்கே தான் சூர்யா நின்று விளக்கை ஏற்றி விட்டான். ஜான் கூறி வருவதை சூர்யா விளக்கை அணைத்துவிட்டு ஜானுடன் பால்கனியில் வந்து நின்றான். அப்பொழுது ஜான், என்ன உனக்கு தூக்கம் வரலையா? உடம்பெல்லாம் ஏன் இப்படி வேர்த்து போயிருக்கு? என்ன ஆச்சு என்று சூர்யாவை பார்த்து வினாவினான். அதற்கு சூர்யா, ஒரு கணம் ஒரு கனவு கண்டேன், அதன் முழிப்பு வந்துருச்சு என்றான். கனவா என்று கேட்டான் ஜான். உடனே சூர்யா, ஆமாம், எனக்கு இந்த மாதிரி கனவெல்லாம் வந்ததே இல்லை, இதுதான் முதல் தடவை. அதுவும் ரொம்ப யதார்த்தமா ஏதோ எனக்கு நடந்த மாதிரி இருக்கு என்றான். அதற்கு ஜான், அப்படி என்னடா கனவுல பார்த்த சூர்யா என்று கேட்டான். சூர்யா முகத்தில் குழப்ப ரேகையை படர கூறினான், ஒரு பெரிய அரண்மனை பார்த்தேன். அதாவது படத்துல எல்லோரும் வரும் தானே அரண்மனை, அப்படித்தான் இருந்துருச்சு. பெரிய பெரிய தூண்கள் எல்லாம் இருந்துச்சு. நான் வாள் பயிற்சி செய்யற இடத்துல பயிற்சி செஞ்சுட்டு இருந்தேன். அப்போது எதிர் மாடியில வசுந்தரா நின்னுக்கிட்டு இருந்தா. அவ கண்ணாடிய வசுந்தரா தான். நான் வசுந்தராவா தான் கூப்பிட்டேன். ஆனா அவ என்னை பார்த்து கதிரவன் அப்படின்னு ஏதோ ஒரு புது பேரை சொல்லி கூப்பிட்டான் என்று கனவில் நடந்ததை கூறினான் சூர்யா. யார் கதிரவன் என்று கேட்டான் ஜான். நான் பார்த்த கனவுல அந்த பெண் என்னை பார்த்து கதிரவன் அப்படின்னு கூப்பிட்டான். அவ்வளோதான் எனக்கு தெரியும். ஆனா இந்த கனவு இந்த இடமும் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. அதே சமயம் ரொம்ப தெரிஞ்ச மாதிரியும் என்ன டிஸ்டர்ப் பண்ணுது, எனக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கு என்று குழம்பினான் சூர்யா. அவன் குழப்பத்தை பார்த்த ஜான், சரி விடுடா, நீ ரொம்ப யோசிக்காத. பொதுவா கனவுகள் ரெண்டு வகை. முதல் வகை யதார்த்தமான கனவுகள், சம்பந்தமில்லாமல் ஏதோ கனவுல வரும். காலையில எழுந்திருக்கும் போது அப்படியே மறந்து போயிடுவோம். ஆனால் இப்படிப்பட்ட சம்பந்தமே இல்லாமல் உனக்கு கனவு வந்திருக்கலாம். அப்படின்னு இருந்தா உன்னால அந்த கனவுல யார் முகத்தையும் எந்த பேரையும் எந்த இடத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கவே முடியாது. முதல் வகை அல்ல என்று உடனே சூர்யா அப்போ இரண்டாவது வகை என்றான். இரண்டாவது வகை நம் ஆழ் மனசுல இருக்கிற நினைவுகளை கனவுகளால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்கொண்டு வரும். நம்ம மனசுல அழியாமல இருக்கிற நினைவுகள் ஆம் கனவுகள் வழியாக வெளிவரும். பொதுவாக நம்மால் அங்கு நடக்கிற எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியும். எல்லாரும் முகமும் பேர்களும் நமக்கு தூக்க கலக்கத்துல கூட நினைப்புல இருக்கும். எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு தேஜஸ் மாதிரியும் நம்ம மூளைக்கு வந்து வந்து போகும் என்றான் ஜான். அதற்கு சூர்யா, ஜான் இப்ப நீ என்ன சொல்ல சொல்ற? இதையெல்லாம் என் மனசுல இருக்கிற நினைவுகளிலா சொல்ற என்று கேட்டான். இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஒருவேளை உன் ஆழ் மனசுல ஏதாவது நினைவுகள் புதுசா இருந்திருக்கலாம். இது கனவு மூலமாக வெளிவரலாம் என்று பதில் கூறினான் ஜான். இருவரும் அப் இப்படியே சிறிது நேரம் பேசி கொண்டிருந்துவிட்டு உறங்கி சென்று விட்டனர். மறுநாள் காலை கதிரவன் செங்கிரண்களால் இந்த பூமியை அரவணைத்து ஒளிமயமாக்கியது. நண்பர்கள் அனைவரும் நன்கு உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது வேலைக்காரன் முத்து கதவை தட்டினான். ஜான் சரியாக உறங்காததிருந்ததால் அவன் அரைக்குறையாக விழித்திருந்தான். அதனால் அவன் சென்று கதவை திறந்தான். வேலைக்காரன் முத்து வெளியே நின்றிருந்தான். அவரை பார்த்த ஜான், சொல்லுங்க என்று கேட்டான். அதற்கு முத்து, ஐயா பெரிய அம்மா எல்லாரையும் குளிச்சுட்டு சீக்கிரமா கீழே வர சொன்னாங்க. சிவன் கோவில் பெரிய குரு வர நேரம் ஆயிடுச்சு, ஹோமம் வளர்க்க போறோம் என்றான். அதற்கு ஜான், சரிங்க நீங்க போங்க என்றான். முத்து தன் கைகளில் வைத்திருந்த தட்டை ஜானிடம் நீட்டி, முத்து, ஐயா இதுல டீயும் இருக்குதுங்க, காப்பி இருக்குதுங்க, இது எது வேணாலும் சாப்பிடுங்க என்று அந்த இரு ஜாடிகளில் இருக்கும் தட்டை ஜானிடம் கொடுத்தான். அதை வாங்கி கொண்டு ஜான் நன்றி என்று கூறிவிட்டு அவர் சென்றதும் கதவை சாத்தினான். பின் திரும்பி தன் நண்பர்களை பார்த்து, சூர்யா, ராம், டே மனோஜ், டே கௌதம், எல்லாரும் எழுந்திருங்க என்று அனைவரையும் எழுப்பினான். நண்பர்கள் அனைவரும் அரைக்குறை தூக்கத்தில் அனாத்தி கொண்டு எழுந்தனர். அப்பொழுது மனோஜ், ஏண்டா என்ன இப்போ எழுப்புற என்று கொட்டாவி விட்டு கேட் கொட்டாவி விட்டு கொண்டே கேட்டான். டே சூர்யா, நேரம் ஆயிருச்சு, சீக்கிரமா கீழே போகணும், அம்மா கூப்பிட்டாங்க, எழுந்துரு என்று ஜான் கூறினான். அதை கேட்ட மாத்திரத்தில் சூர்யா எழுந்து அமர்ந்தான். ராம், மனோஜ் உன் கூட படுக்கையில் இருந்து எழுந்தனர். ஆனால் கௌதமின் குரட்டு சத்தம் மட்டுமே நின்ற பாடில்லை. அதை கேட்டு வெறுப்படைந்த ராம் கௌதமின் இடுப்பை பார்த்து ஒரு உதை விட்டான். அந்த பலத்த உதை வாங்கி கொண்டு கௌதம் சுருண்டு விழுந்து, ஐயோ அம்மா, மறுபடியும் பேய் பேய் என்று கத்தினான்.
மர்மம் தொடரும்.